om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது செய்வதற்காகவும் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காகவும் உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காகவும் நானாகவே உன்னை தேடி வருவது இது மூன்றாவது முறை. இதற்கு முன்பாக பலமுறை நீ என்னை அழைத்த போதெல்லாம் உனக்காக நான் ஓடி வந்துள்ளேன். ஒரு சில சமயங்களில் நான் சொல்வதை கேட்டிருக்கிறாய், ஒரு சில சமயங்களில் மன குழப்பங்களோடு என்னை கடந்தும் போயிருக்கிறாய். ஆனால் இப்போது நானாக உன்னை தேடி வரும்போது என்னை உதாசீனப்படுத்தாமல் நான் சொல்லக்கூடிய அருள்வாக்கை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் இனி உன் வாழ்வில் துன்பம் என்பதே உன்னை நெருங்காது என் செல்வமே. இப்போது நீ எதையெல்லாம் நிரந்தரம் என நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? இந்த உலகமும் சரி, இந்த பூமியும் சரி, இதில் இருக்கக்கூடிய நீயும் சரி, உன் வாழ்க்கையும் சரி, எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன்னுடைய பிரச்சனைகள் மட்டும் நிரந்தரமாக உன்னிடமே இருந்து விடுமா என்ன? இல்லை என் செல்வமே, கவலை கொள்ளாதே. உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் நீ பெரிதாக நினைத்து கொண்டு வருத்தப்படுவதால் தான் அதற்கும் உன்னை பிடித்து போய் உன்னிடமே அமர்ந்து கொண்டுள்ளது. நீ அதை முதலில் இடுப்பிலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் தூக்கி போடு. மனதிற்குள் மனபாரமாக மன உளைச்சலாக இப்படி தூக்கி சுமப்பதனால் உனக்குதானே உடல் நலமும் கெடுகிறது. முதலில் யோசனை செய்வதை நிறுத்தி என நான் சொல்லியிருக்கிறேன். நல்ல விஷயங்களை நல்லதற்காக நல்ல சிந்தனையோடு யோசனை செய்யலாம். ஆனால் சும்மாவே தேவையில்லாமல் கடந்த காலத்தில் நடந்ததையும் கடந்த காலத்தில் உன்னை சுற்றி இருந்த உறவுகள் பேசிய வார்த்தைகளையும் மீண்டும் மீண்டும் யோசித்து பேசி யோசித்து யோசித்து மனதிற்குள்ளேயே மனக்கணக்கு போட்டு எதை சாதித்து விடப் போகிறாய்? என்ன நடந்து விடப் போகிறது? நீ எப்போதும் நல்ல பிள்ளைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் நல்லவனாக இருப்பது மட்டும் நல்லது கிடையாது. நல்லது கெட்டது எல்லாமே தெரிந்த பிள்ளையாகவும் கெட்டவனுக்கு அந்த கெடுதலை மீட்டக்கூடிய அளவிற்கு நல்ல பிள்ளையாகவும் நீ இருக்க வேண்டும். யாரோ ஒருவர் உனக்கு கெடுதல் செய்கிறார் என்றால் அதை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ இப்படி அப்பாவித்தனமாக இருப்பதால் தானே எல்லாரும் உன்னை ஏமாற்றவும் வஞ்சிக்கவும் முயற்சிக்கிறார்கள். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்தில் நல்லதை விட கெட்ட விஷயங்கள் நடக்கிறது. நல்ல விஷயங்களை விட கெட்ட செய்திகளைத்தானே உன் காதுகளும் அதிகமாக கேட்கிறது. இதில் உன் தவறு எதுவும் இல்லை. நடப்பது என்னவோ அதைத்தானே நீ பார்க்கவும் கேட்கவும் முடியும். அப்படி இருக்கும்போது எது எப்படி நடந்தாலும் நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும், உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என நீ ஆசைப்படுவதெல்லாம் சரிதான். ஆனால் நான் சொல்வதையும் கொஞ்சம் கேட்டுவிட்டு போ என் செல்வமே. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போகலாம். ஆனால் உன்னால் யாரோ ஒருவர் அழுகவோ அல்லது அழியவோ சூழ்நிலை இல்லாத அளவிற்கு நீ பார்த்து கொள்ள வேண்டும். நீ செய்யக்கூடிய செயலால் யாருடைய வாழ்க்கையும் அழிந்து போகவும் கூடாது, யாரும் மனம் வருந்தி வேதனைப்பட்டு கண் கலங்கவும் கூடாது என்பதில் மட்டும் நீ உறுதியாய் இருந்து கொண்டால் போதும். எந்த தவறும் உன் வாழ்க்கையில் நடக்காது.
நீயும் எந்த செயலையும் செய்ய மாட்டாய். ஆம் என் செல்வமே, இந்த உலகத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா? என்னால் படைக்கப்பட்ட என் பிள்ளைகள் யாராவது ஒருவர் கண் கலங்கும்படியோ, வருத்தப்படும்படியோ, வேதனைப்படும்படியோ, மன துயரம் அடையும்படியோ இன்னொருவர் அவர்களை ஏமாற்றுவதும் வஞ்சிப்பதும் துரோகம் செய்வதும் தான் பாவங்களிலேயே பெரிய பாவம். அந்த பாவத்தை நீ செய்யாமல் இருந்தாலே, அதற்கான முயற்சிகளை செய்தாலே போதும், எல்லாமே உனது செயல்கள் நல்லதாகத்தான் இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்லிவிடுவேன். இன்னொரு விஷயம், உனது செயல்கள் மட்டுமல்ல, நீ பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் கூட மிகவும் இதமானதாகவும் சாந்தமானதாகவும் இருக்க வேண்டும். உனது உதடுகளை எப்போதும் அரண்மனை வாயிற் கதவுகளைப் போல பத்திரமாய் பாதுகாத்துக்கொள். அவசரப்பட்டு நாக்கு வெளியில் வந்து எந்த வார்த்தையையும் தவறுதலாகவோ நான் தண்டனை கொடுக்கக்கூடிய விதத்திலோ பேசிவிடக் கூடாது என்பதில் கொஞ்சம் கவனமாய் இருந்து கொள் என் செல்வமே. நீ அடிக்கடி கோபப்படுகிறாய், எல்லாம் சரிதான். ஆனால் நீ கோபமாய் இருக்கும்போது உன் பேச்சையோ செயலையோ கொஞ்சம் தாமதப்படுத்துவதுதான் நல்லது. நீ ஏற்கனவே கோபப்படுவதே ஒரு அவசரமான செயல்தான். அப்படி கோபப்படும் போது அவசரப்பட்டு எதையாவது தவறாய் செய்து விடுகிறாய், தூக்கி எறிந்து விடுகிறாய், வார்த்தைகளை அள்ளி வீசி விடுகிறாய். முதலில் பேச்சுக்களிலும் செயல்களிலும் நிதானம் தேவை என்பதை புரிந்து கொள். அதுவும் கோபப்படும் போது பேச்சிலும் செயலிலும் தாமதம் வேண்டும். மனதிற்குள் நாம் பேச வருவது சொல்ல வருவது சரியா, நாம் செய்து கொண்டிருப்பது சரியா என யோசனை செய்து கொண்டே உன் செயல்களை பொறுமையாக செய். நிச்சயமாக எதுவும் உன் வாழ்வில் தவறாய் போகாது. இப்போது இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையில் பொறாமையும் பேராசையும் தான் தீய ஒழுக்கமாக மாறி வருகிறது. நீ எப்போதும் உன் உடல் அழகால் மட்டுமல்ல, உன் பேச்சாலும் செயலாலும் கூட அழகான பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய நாக்கு என்பது ரத்தம் வராமல் இன்னொருவரை கொன்றுவிடக்கூடிய கூர்மையான ஆயுதம். அப்படிப்பட்ட நாக்கை கவனமாக கையாள வேண்டும் அல்லவா? கத்தியையோ அல்லது கூர்மையான ஆயுதத்தையோ உன் இஷ்டத்திற்கு தூக்கி வீசுவாயா? மாட்டாய்தானே. அதை பத்திரமாக ஓரமாக வைப்பது போல்தான் உன்னுடைய நாக்கையும் அளவோடு உள்ளுக்குள்ளேயே வைத்து யோசித்து அளந்து வார்த்தைகளை பேச வேண்டும். உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் எது உனக்கு இல்லை என இப்போது கவலைப்படுகிறாய்? எது உன்னிடம் இல்லையோ, எதை பெற வேண்டும் என உனக்காக நீ ஆசைப்படுகிறாயோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பதற்கு கடமைப்பட்டுள்ளவனாக நான் இருக்கிறேன். உனக்கு கிடைக்காததை ரசித்துக் கொண்டும் பெற காத்திருந்து கொண்டும் இரு. உன் வாழ்க்கை துன்பமில்லாத வகையில் நகர்ந்து செல்லும்படியும் உன் விருப்பத்தை உனக்கு கொடுக்கும்படியும் நான் வேலைகளை செய்வேன். நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நிச்சயமாக நடக்கும். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் அடைவதற்கு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். சரியான வழியில்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார் யார் என்ன செயலை செய்தாலும் சரி, நீ எப்போதும் நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கவும், உன் மனம் உடையும் போதெல்லாம் உன்னை தட்டி கொடுக்கவும், தனியே அழுகும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தை, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விட்டால் அப்போதைக்கு தீர்வு வேண்டும், அப்போதைக்கு ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும் என யோசிக்கிறாயல்லவா? அது தவறு. பல யுகங்களாக உன்னை அறிந்தவனும் தெரிந்தவனும் முக்காலமும் உணர்ந்தவனாக இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். எப்போதும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை யோசிக்க கற்றுக்கொள். உனக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய விதத்தில் உனக்கான விஷயங்களை நான் செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கை சூழலில் உன்னை நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் வாழ வைக்க வேண்டும். நிதானமாகவும் இன்பமாகவும் சந்தோஷத்தோடும் உனக்கான செயல்களை நீ செய்ய வேண்டும் என ஆசைப்படுகிற நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் முடித்து கொடுப்பேன். உனக்கென யாரும் இல்லை, உனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வளர்த்து கொள்ளாதே. உன் மனதிற்குள் நீ என்னை அப்பாவாக நினைக்கிறாய், என் மனதிற்குள் நானும் உன்னை என் பிள்ளையாக நினைக்கிறேன். பிறகு எதற்காக உனக்கு யாருமில்லை என சொல்கிறாய்? உன் கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு களிப்போடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ ஆரம்பி. உனக்காக அத்தனை விஷயங்களையும் சரி செய்து சந்தோஷப்படுத்தி உன்னை நிம்மதியாய் வாழ வைக்க நான் தயாராகிவிட்டேன். உனது பயமெல்லாம் போய் தைரியமும் சந்தோஷமும் மனநிறைவும் உனக்கு உண்டாகக்கூடிய காலம் வந்து விட்டது. என்னை மனதிற்குள் வைத்துக்கொள். எல்லா சந்தோஷங்களும் இனி உனக்கு கிடைக்கும்படி நானே உனக்கு அருள் செய்ய போகிறேன். என்னை ஏற்றுக்கொண்ட உன் வாழ்க்கை இனி அழகானதாய் அற்புதமானதாய் மாறும். நல்லதே உன் வாழ்வில் நடக்கும். தெரிந்தும் தெரியாமலும் நீ செய்த தவறுகளெல்லாம் முடிந்து போய் நல்லதை மட்டுமே உனக்கு நடத்தி முடிப்பேன்.